கேட்டபாட்டிக் விண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புயல் வந்து இங்கே வந்து காற்று வந்து வீசிக்கிட்டே இருக்கும். பனி மலையிலிருந்து கீழ் நோக்கி வந்து வீசும். சமயத்தில் அதனுடைய ஸ்பீடு வந்து 320 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து இருக்கும். அப்போ அந்த பனி புயலெல்லாம் நம்ம மாட்டினோம் அப்படின்னா பஸ்பம் ஆயிடுவோம். அடுத்தது வந்து antarctica வில் இன்றைக்கி ஆராய்ச்சியாளர்கள் போய் வேலை செய்கிறாங்க. பல 70 நிலையங்களில் வேலை செய்கிறாங்க.
ஓகே.
அவங்க வந்து ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் மாதிரி வந்தாங்கன்னா 6 மாதம் 1 வருஷம் அப்படி தங்கிட்டு வந்து போவாங்க.
அது வரைக்கும் தாக்கு பிடிக்க முடியுங்களாங்க?
நிரந்தரமாக வாழ முடியாது.
ஓகே.
ஏன் வாழ முடியாது? ஆனால் அங்கே இருக்கக்கூடிய உயிரினங்கள் மட்டும் எப்படி தாக்கு பிடிச்சி வாழுது? அது வந்து பெங்குயினாக இருக்கட்டும், சீலாக இருக்கட்டும், திமிங்கலமாக இருக்கட்டும், இல்லை கடல் பாசிகளாக இருக்கட்டும், தாவர வகைகளாக இருக்கட்டும், பூஞ்சையாக இருக்கட்டும், அப்புறம் 1-2 கடல் பறவைகள், இதெல்லாம் எப்படி தாக்கு பிடிச்சி வாழுது அப்படின்னு சொன்னால், அப்போ antarctica வந்து உலகத்துக்கு முக்கியமான ஒரு இடம். நீங்கள் அங்கே போனீங்க அப்படின்னா ஸ்பேஸை பற்றி ஆராய்ச்சி பண்ணலாம். அப்புறம் வந்து மற்ற கோள்களில் கிரகங்களில் உயிரினங்கள் இருக்குதா, ஒரு காலம் வந்து எந்த விதமான சூரிய ஒளியோ தண்ணீரோ இல்லாமல் இந்த நுண்ணுயிர்கள்லாம் வந்து எப்படி உருவாகுது, இப்படி பல ஆராய்ச்சிகளுக்கு வந்து அது பயன்படுது. அடுத்தது antarctica வை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சீ ஐஸ்ன்னு சொல்கிறேன் இல்லையா, கடலே ஐஸ் மாதிரி ஆயிரும் குளிர்காலத்தில்.
ஆமாங்க. ஓகே, ஓகே.
கப்பல் போனால் கூட அதை வந்து அந்த ஐஸ் கட்டியை உடைச்சிட்டு தான் கப்பல் போகும். அதுக்குன்னே பிரத்யேகமான கப்பல்கள் இருக்குது, ஐஸ் பிரேக்கிங் ஷிப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கப்பல்கள்.
ம்.
Bharat Institute of Higher Education and Research.
antarctica வில் வந்து காலநிலை என்பது என்ன?
ம்.
நீங்கள் பூமியினுடைய வடக்கு பகுதியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே எப்போ கோடை காலமோ தெற்கு பகுதியில் வந்து அது குளிர்காலம்.
ம்.
இப்போ நமக்கு கோடை காலம் என்னவா இருக்குதோ அந்த காலம் வந்து antarctica வில் குளிர்காலம்.
ஓகே.
நமக்கு எப்போ குளிர்காலமோ அது antarctica வில் கோடை காலம்.
ஓகே.
இப்படி அதனுடைய காலநிலை வந்து மாறி இருக்குது. இப்போ ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரைக்கும் தான் வந்து குளிர்காலம்.
ம்.
இந்த குளிர்காலத்தில் வந்து -40 டிகிரி செல்சியஸ்லேருந்து 70 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குளிர் வந்து இருக்கும்.
ம்.
இதுவே நீங்கள் இன்டீரியராக போனீங்க அப்படின்னு சொன்னால் 80 டிகிரி 90 டிகிரி செல்சியஸ் இப்போ வந்து போகும். அதாவது மைனஸில் -90 டிகிரினா இப்போ எவ்வளோ குளிர் இருக்குன்னு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம்.
ஓகே. ஓகே, ஓகே.
மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ஆண்டுக்கு சராசரியாக 200 மில்லிமீட்டர் தான் மழை வந்து பெய்யுது.
ம்.
உட்பகுதிகளில் 50 மில்லிமீட்டருக்கும் குறைவாக தான் வந்து பெய்யுது. அதனால தான் இதை நம்ம பாலைவனம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
அடுத்தது வந்து கேட்டபாட்டிக் விண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புயல் வந்து இங்கே வந்து காற்று வந்து வீசிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
பனி மலையிலிருந்து கீழ் நோக்கி வந்து வீசும்.
ம்.
சமயத்தில் அதனுடைய ஸ்பீடு வந்து 320 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து இருக்கும்.
ம்.
அப்போ அந்த பனி புயலெல்லாம் நம்ம மாட்டினோம் அப்படின்னா பஸ்பம் ஆயிடுவோம்.
ஓகே.
அந்த அளவு பவர்ஃபுல்லானது. அடுத்தது வந்து அண்டார்டிகாவினுடைய சூரிய உதயம் சூரிய அஸ்தமனம் இருக்கு இல்லையா, வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும்.
ம்.
6 மாதத்துக்கு சூரியன் வந்து அப்படியே இருக்கும், இருட்டுனே இருக்காது.
ஓகே. ம்.
அப்புறம் 6 மாதத்துக்கு வந்து சூரியனே இருக்காது, இருட்டாக இருக்கும்.
ஓகே.
இப்படி வந்து 6 மாதங்கள் வந்து பகல் நேரமாகவும் 6 மாதங்கள் வந்து இரவு நேரமாகவும் antarctica வில் வந்து இருக்குது.
உலகத்திலேயே அங்க மட்டும்தான் அது நடக்குது.
உலகத்திலே அங்கே மட்டும்தான் அப்படி இருக்குது.
Okay okay.
அப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பூமியினுடைய சாய்வு 23.5 டிகிரி, அப்புறம் சூரியனை சுற்றி வருது.
ம்.
இந்த சிஸ்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து 6 மாதம் இங்கே வந்து படுற மாதிரியும் 6 மாதம் வந்து படாத மாதிரியும் இருக்குது.
ம். ம்.
அதனால் antarctica வில் போய் ஒருத்தர் வந்து ஒரு ஆராய்ச்சியாளர் வந்து இருக்கிறாருன்னு சொன்னால் அவர் ஒரு வருடத்தில் வந்து ஒரு உதயம் ஒரு அஸ்தமனத்தை தான் வந்து பார்க்க முடியும். அடுத்தது வந்து antarctica வில் இன்றைக்கி ஆராய்ச்சியாளர்கள் போய் வேலை செய்கிறாங்க.
ம்.
பல 70 நிலையங்களில் வேலை செய்கிறாங்க. அவங்க வந்து ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் மாதிரி வந்தாங்கன்னா 6 மாதம் ஒரு வருஷம் அப்படி தங்கிட்டு வந்து போவாங்க.
ஓகே. அது வரைக்கும் தாக்கு பிடிக்க முடியுங்கிறாங்க.
நிரந்தரமாக வாழ முடியாது.
ஓகே.
ஏன் வாழ முடியாதுன்னா அதில் பல பிரச்சனைகள் இருக்குது.
ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து ஐசோலேஷன். ஒரு நார்மல் லைஃப்பில் வந்து வாழ்ந்துட்டு ஒரு குளிர் பாலைவனத்தில் போய் நீங்கள் தனிமையில் வாழக்கூடிய ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும்.
ம்.
அது வந்து நம்ம ஹியூமன் சொசைட்டிலேருந்து ஒரு பிரிந்து போன உணர்வை வந்து கொடுக்கும்.
ஓகே.
ஒரு மன அழுத்தம் வந்து ஏற்படும்.
ஓகே.
அடுத்தது போலார் D3 சிண்ட்ரோம்னு ஒன்று வந்து சொல்கிறாங்க. இது வந்து தொடர்ந்து சூரிய ஒளி இருக்குது இல்லையா, அது வந்து உடலினுடைய சர்க்காடியன் ரிதம்னு சொல்லக்கூடிய அந்த உயிரியல் கடிகாரத்தை வந்து பாதிக்குது.
ம். ம். ஓகே.
இதனால் வந்து தைராய்டு ஹார்மோன் T3 வந்து அதனுடைய அளவு வந்து குறையுது. இதனால் என்ன சைடு எஃபெக்ட்னு கேட்டிங்கன்னா சோர்வு, மறதி, மனநிலை தாக்கங்கள் இதெல்லாம் வந்து இருக்குது.
ம். ம். ஓகே.
அடுத்தது சீசனல் அஃபெக்டிவ் டிசார்டர்னு ஒன்று இருக்குது.
ம்.
இது வந்து 6 மாதம் வந்து சூரியனே இல்லாமல் இருட்டாக இருக்கு இல்லையா, அப்போ இந்த சிண்ட்ரம் வந்து ஏற்படும்.
ஆமா.
அப்போ வந்து இப்படி இது ஒன்று. அப்புறம் மன அழுத்தம் மற்றும் பதற்றம். அப்புறம் அங்கே இருக்கிறவங்கள்ட்டையே வந்து ஒரு மோதல் கூட வரும்.
ம்.
இப்போ ஜெயிலில் நீங்கள் போட்டுட்டீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, இதெல்லாம் வந்து வரும்.
ஆமா, ஆமா.
அப்புறம் வந்து மூளையினுடைய ஹிப்போ காம்பஸ்ன்னு சொல்லக்கூடிய நினைவாற்றல் மையம் இது வந்து பாதிக்கப்படும்.
ம்.
இப்படி வந்து பல பிரச்சனைகள் வந்து சொல்கிறாங்க.
ஓகே.
அப்போ இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு என்ன செய்கிறாங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரைனிங் கொடுப்பாங்க.
ம்.
antarctica வில் போய் நீங்கள் 6 மாதம் ஒரு வருஷம் வாழணும் அப்படின்னு சொன்னீங்கனாலே அந்த அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடலையும் மனதையும் தயார் செய்வதற்கு பயிற்சி கொடுக்குறாங்க.
ஓகே, ஓகே.
இப்போ சுனிதா வில்லியம்ஸ் வந்து ஸ்பேஸில் போய் 9 மாதங்கள் இருந்தாங்க.
ஆமா.
அப்போ அங்கே இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்குரிய ட்ரைனிங் வந்து இங்கே முடிக்கணும்.
ம்.
முடித்தாதான் நீங்கள் வந்து கிராவிட்டி இல்லாத அந்த ஸ்பேஸில் வந்து தாக்கு பிடிச்சி நிற்க முடியும்.
கரெக்ட்.
உங்கள் உணவு, வாழ்க்கை முறை எல்லாமே அங்கே வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ antarctica பொறுத்த வரைக்கும் இப்படி பயிற்சி கொடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய நிலையங்களில் வந்து உடற்பயிற்சி, பொழுதுபோக்கு மையங்கள், சினிமா காமிக்கிறது, இந்த மாதிரி ஏற்பாடுகள்லாம் வச்சுருக்காங்க.
ஓகே.
இது வந்து இந்த பிரச்சனைகள் வந்து குறைப்பதற்கு வந்து காரணமாக வந்து இருக்குது.
ம்.
அடுத்தது வந்து அண்டார்டிகாவில் வந்து மனிதர்கள் வாழ முடியலை. மனிதர்கள் வாழ்ந்தால் கூட எல்லா வசதிகளோட அந்த ஆராய்ச்சி நிலையம் வந்து கட்டப்பட்டு உள்ள ஹீட்டர் எல்லாம் இருக்கும்.
ம்.
அப்படி தான் அங்கே வந்து வாழ்கிறாங்க.
ம்.
நிரந்தரமாக நம்ம அங்கே வாழ முடியாது. ஏன்னா எல்லா சப்ளையும் நீங்கள் வந்து மற்ற நாடுகள்லேருந்து இப்போ விமானத்திலேயோ கப்பல்லையோ எடுத்துகிட்டு போய் தான் அங்கே போய் இறக்குறீங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய உயிரினங்கள் மட்டும் எப்படி தாக்கு பிடிச்சி வாழுது?
ம்.
அது வந்து பெங்குயினாக இருக்கட்டும், சீலாக இருக்கட்டும், திமிங்கலமாக இருக்கட்டும், இல்லை கடல் பாசிகளாக இருக்கட்டும், சின்ன சின்ன தாவர வகைகளாக இருக்கட்டும், பூஞ்சையாக இருக்கட்டும், அப்புறம் 1-2 கடல் பறவைகள், இதெல்லாம் எப்படி தாக்கு பிடிச்சி வாழுது அப்படின்னு சொன்னால், இந்த விலங்குகள் வந்து உடம்புல வந்து நிறைய கொழுப்பை வந்து சேகரிக்குது.
Okay. Polar bear. Okay. ம்.
அப்போ அந்த கொழுப்பு வந்து என்ன செய்யுது, அப்புறம் இறகுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடர்த்தியாக இருக்கும் பறவைகளுக்கு.
ஓகே.
அப்போ இது வந்து உடலில் வெப்பத்தை பராமரிப்பதற்கு வந்து உதவி செய்யுது.
ம்.
அப்புறம் குறைவான உணவு கிடைக்கும் சூழலில் வந்து பாடியில் வந்து எனர்ஜியை வந்து அவங்க சேமித்து வச்சுக்குவாங்க.
ஓகே.
அப்படி ஒரு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க.
ஓகே.
அடுத்தது சில உயிரினங்கள் வந்து குளிர்காலத்தில் வந்து நீண்ட நாட்களாக வந்து ஒரு செயலற்று அப்படியே இருக்கும்.
ம்.
அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு உயிரியல் தூக்கம். அந்த உயிரியல் தூக்கத்தினால வந்து நீங்கள் குளிர்காலத்தை வந்து கடந்து வர முடியும்.
ம்.
அப்போ நீங்கள் ஆக்டிவாக நீங்கள் போய் இரையை தேடுறது அப்படி முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னீங்கன்னா சீக்கிரமே உங்கள் எனர்ஜி லாஸ் ஆகி இறந்து போயிடுவீங்க.
ம்.
அப்போ உயிரினங்கள் அப்படி ஒன்று இருக்குது.
ஓகே. என்னென்ன டைப் ஆஃப் உயிரினங்கள் இருக்குது சார் அங்கே?
அங்கே வந்து நுண்ணுயிர்கள் வந்து இருக்குது.
ஓகே.
அடுத்தது வந்து penguins இருக்குது, திமிங்கலங்கள் இருக்குது, சீல்கள் இருக்குது, அப்புறம் பாக்டீரியாக்கள், ஆல்காக்கள், பூஞ்சைகள் இதெல்லாம் இருக்குது.
ஓகே. ஓகே. ம். போலார் பியரும் அங்கே தானே இருக்குது?
போலார் பியர் அங்கே இல்லை, அது வந்து நார்த்தில் இருக்குது.
ஓகே. Okay okay.
ஆர்டிக்னு சொல்கிறோம்ல, அங்கே இருக்குது.
ஆமாம். ஓகே.
இங்கே வந்து போலார் பியர் வந்து இங்கே கிடையாது.
ஓகே ஓகே.
அப்போ இதெல்லாம் வந்து இருக்குது.
ம்.
அப்போ இந்த நுண்ணுயிர்கள் வந்து எப்படி பரிணாம வளர்ச்சியில் வந்து தன்னை, அது ஒரு மில்லியன் கணக்கான ஆண்டுகளாக இந்த உயிரினங்கள் இந்த பரிணாம வளர்ச்சியில் வந்து மாறி இதை தாக்கு பிடிக்கிறத வந்து உருவாக்கி இருக்குன்னு சொல்லலாம்.
ம். ம்.
இப்போ குறைந்த வெப்பத்தில் வந்து ஒளிச்சேர்க்கை, அப்போ ரொம்ப குறைவாக லைட் வந்தால் கூட அதிலிருந்து எனர்ஜியை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு மெக்கானிசம் அந்த உயிரினங்களுக்கு வந்து இருக்குது.
ஓகே. ம். ம்.
அப்புறம் லைக்கன்கள்னு சொல்லக்கூடிய அந்த தாவரம் வந்து நீர் இல்லாமல் நீண்ட காலம் வந்து உயிர் வாழும்.
ஓகே.
அப்படி அது பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அடுத்தது வந்து இலைகள், இந்த பாசிலாம் ஒரு சின்ன சின்ன வடிவத்தில் தான் இருக்கும். அப்போ நீங்கள் பனிப்புயல்லாம் அடிக்கும்போது இது வந்து முறிஞ்சு போயிடாமல் அல்லது கிழிஞ்சு போயிடாமல் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு அந்த சின்ன வடிவங்கள் வந்து தாக்கு பிடிச்சி நிற்கிது.
ம். ம்.
பறவைகள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் பெங்குயினே ஒரு பறவை தான்.
ம்.
நம்ம நிறைய பேர் வந்து penguin வந்து ரெண்டு காலில் நடந்து போகிறதான் பார்த்துருக்குறோம். பறவைகள்னால் மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
இப்போ antarctica பிரியும் போது அது பறவைகளாக இருந்துச்சு.
ஓகே.
அப்புறம் வந்து அண்டார்டிகாவினுடைய குளிர்காலம்லாம் வந்த பிறகு அது என்ன ஆகுதுன்னா, நமக்கு உணவு என்பது நீரில் தான் இருக்குது, கடலில் தான் இருக்குது.
ம்.
அப்போ கடலில் வந்து கிரில்லு, அப்புறம் மீன்கள் இதெல்லாம் வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நீந்தி போய் கடலில் வந்து வாழ்கிறதுக்கு வந்து பழகணும்.
ம்.
அப்புறம் குளிரை தாக்கு பிடிக்கணும்னா வந்து குண்டாகணும். கொழுப்பை வந்து நீங்கள் பெங்குயின்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி கொழு கொழுன்னு வந்து இருக்கும்.
ஆமா. ஆமாமா.
அப்போ பறவைகளாக இருந்த penguin வந்து பரிணாம வளர்ச்சி பெற்று இன்றைக்கி நீர்லையும் நிலத்திலையும் வாழக்கூடிய ஒரு உயிரினங்களாக அது மாற்றம் பெற்றிருக்கு.
ஓகே.
இது வந்து அதனுடைய பரிணாம வளர்ச்சி.
ஓகே.
இப்போ அது ஆரம்பத்தில் இருந்த அதனுடைய அந்த இறக்கைகள்லாம் இன்றைக்கி வந்து நீரில் வந்து ஒரு துடுப்பு மாதிரி நீந்துவதற்கு பயன்படுது.
ம். கரெக்ட்.
இப்போ அதனுடைய அந்த 4 காலை பார்த்தீங்கன்னா காலுன்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன சின்ன இவ்வளோ சைஸுக்கு தான் இருக்கும்.
ம். ஓகே.
அதை வச்சுக்கிட்டு நடக்கிறது ரொம்ப மெதுவாக நடக்கும்.
ம்.
ஆனால் அதே கடலுக்குள்ளே போனீங்கன்னா வேகமாக நீந்தும். மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்து தன்னுடைய முட்டை பொரித்து குஞ்சுகளுக்கு வந்து அது வந்து உணவு ஊட்டும்.
ம்.
அடுத்தது வந்து இந்த பாலூட்டிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சீல்கள்லேயே நிறைய வகைகள் இருக்குது.
Okay, okay.
திமிங்கலங்கள் வந்து இருக்குது. இப்போ இந்த சீல்கள் திமிங்கலங்கள் தோல் மட்டும் 10லேருந்து 15 சென்டிமீட்டர் தடிமமான ஒரு கொழுப்பு வந்து இருக்குது.
ஓகே.
அப்போ 15 சென்டிமீட்டர்ன்றது ஒரு ஸ்கேலில் வந்து அரை அடி ஸ்கேல்னு வச்சுங்களேன்.
ம்.
அந்த அரை அடி அளவுக்கு அதனுடைய தோல் பகுதியில் வந்து கொழுப்பு இருக்குது.
ம்.
அப்போ அந்த கொழுப்பு வந்து இந்த குளிரை வந்து பாதுகாத்துட்டு வெப்பத்தை வந்து உருவாக்கி உடம்பை பராமரிப்பதற்கு வந்து உதவி செய்யுது. இப்போ இந்த சீல்கள்லாம் ஒரு மணி நேரம் மூச்சு பிடிச்சிக்கிட்டு கடலுக்குள்ளே நீந்தும்.
ஓகே.
நீந்து போய் மீன்களை மற்ற அதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து வரும்.
ம்.
கடற்கரையில் பார்த்தீங்கன்னா ஓய்வு எடுக்கிறதுக்கு கடற்கரைக்கு வரும்.
ஓகே.
இரை தேடுவதற்கு கடலில் போகும்.
ம்.
கடற்கரையில் பார்த்தீங்கன்னா நகர்ந்து போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக அவ்வளோ பெரிய உடம்பு வச்சுக்கிட்டு அப்படி நகர்த்தி நகர்த்தி தான் வந்து போகும்.
கரெக்ட். ம்.
அது வந்து டயட்டே இல்லாமல் நிறைய சாப்பிட்டதுனால அப்படி கொழுப்பு தரல.
ஓகே.
அங்கே இருக்கணும்னு சொன்னால் கொழுப்பு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த குளிரை தாக்கு பிடிச்சி இருக்க முடியும்.
ஆனா சீல்ஸுக்கும் வால்ரஸுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குல்ல சார்?
ஆமாம் ஆமாம், அது சீல்கள்லேயே ஒரு வகை.
ஓகே. Okay, okay.
சீல்கள்லேயே 2-3 வகைகள் இருக்குது.
ஓகே.
வெடல் சீல்கள்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த மாதிரி பெங்குயின்லேயும் வந்து பல வகைகள் இருக்குது.
ஓகே.
திமிங்கலத்தில் 2-3 வகைகள் இருக்குது. நான் பொதுவாக வந்து சொல்கிறேன்.
Okay, okay.
அப்போ இதில் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது antarctica வந்து கோண்டுவானா தீபகற்பத்திலேருந்து பிரிந்து வந்து இப்படி குளிர் பிரதேசமாக மாறும்போதே இந்த உயிரினங்களும் பரிணாம வளர்ச்சி பெற்று இன்றைக்கி இருக்கிற நிலைமையை வந்து அடைஞ்சிருக்காங்க.
ம். ம். Okay, okay.
அதனால தான் இன்றைக்கி தாக்கு பிடிச்சிட்டு அங்கே வந்து வாழ்கிறாங்க.
ம்.
இப்போ வந்து புவி வெப்பமயமாதல், காலநிலை மாற்றம் இதெல்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம்.
ம்.
இது வந்து அண்டார்டிகாவில் வந்து என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது.
ஓகே.
ஏன்னா உலகத்தினுடைய 60 அல்லது 70% நன்னீர் வந்து அங்கே தான் வந்து இருக்குது.
ம்.
அப்போ antarctica வந்து உலகத்துக்கு முக்கியமான ஒரு இடம். நீங்கள் அங்கே போனீங்க அப்படின்னா ஸ்பேஸை பற்றி ஆராய்ச்சி பண்ணலாம். அப்புறம் வந்து மற்ற கோள்களில் கிரகங்களில் உயிரினங்கள் இருக்குதா, ஒரு கால் வந்து எந்த விதமான சூரிய ஒளியோ தண்ணீரோ இல்லாமல் இந்த நுண்ணுயிர்கள்லாம் வந்து எப்படி உருவாகுது, இப்படி பல ஆராய்ச்சிகளுக்கு வந்து அது பயன்படுது.
ஓகே.
அப்படி இருக்கும்போது இந்த காலநிலை மாற்றத்தினால என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐஸ் ஷீட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பனி தட்டுகள், அப்புறம் கிளேசியர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பனியாறுகள்லாம் வேகமாக உருகி வந்து ஓடுது.
ம். ஓகே.
இப்போ வந்து 1990ல் வந்து இருந்ததை விட பனி உருகுதல் என்பது இப்போ 10 மடங்கு அதிகரிச்சிருக்கு.
ம்.
இப்போ 2022 டேட்டா படி 10 டைம்ஸ் வந்து அதிகரிச்சிருக்கு.
ஓகே.
அப்போனா வந்து புவியினுடைய வெப்பம் வந்து எப்படி அண்டார்டிகாவை பாதிக்குது அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம்.
ம்.
அடுத்தது அண்டார்டிகாவை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சீ ஐஸ்ன்னு சொல்கிறேன் இல்லையா, கடலே ஐஸ் மாதிரி ஆயிரும் குளிர்காலத்தில்.
ஆமாங்க. ஓகே. ஓகே.
கப்பல் போனால் கூட அதை வந்து அந்த ஐஸ் கட்டியை உடைச்சிட்டு தான் கப்பல் போகும். அதுக்குன்னே பிரத்யேகமான கப்பல்கள் இருக்குது, ஐஸ் பிரேக்கிங் ஷிப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கப்பல்கள்.
ம்.
சீ ஐஸ் வந்து வர வர குறைஞ்சிக்கிட்டே போகுது.
ம்.
முன்னாடி வந்து அதனுடைய ஏரியா வந்து அதிகமாக இருந்தது. இப்போ வந்து 40 ஆண்டுகளில் வந்து இப்போ 1.79 மில்லியன் சதுர கிலோமீட்டர் தான் அது வந்து பனியாக வந்து மாறுது. அப்போ முன்ன அதை விட அதிகமாக இருந்தது ஏன் குறைஞ்சுதுன்னு சொன்னால் இந்த புவி வெப்பமயமாதல் தான் முக்கியமான காரணம்.
ஓகே.
அடுத்தது அண்டார்டிகாவினுடைய சராசரி வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ் வந்து உயர்ந்திருக்கு.
ம்.
உலக அளவு பார்த்தீங்கன்னா 1.1 டிகிரி செல்சியஸ். ஆனால் அண்டார்டிகாவில் அது 3% வந்து உயர்ந்திருக்கு.
ஓகே.
இது வந்து பனி உருகிறத வந்து துரிதப்படுத்தி தாவரங்கள், நுண்ணுயிர்கள், மற்ற விலங்குகளுக்கெல்லாம் வந்து பாதிப்பு வந்து ஏற்படுத்துது.
ம்.
அடுத்தது வந்து கடல் வந்து அமிலமாதல் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க.
ஓகே.
அதிகமான கார்பன் டை ஆக்சைடு வந்து உறிஞ்சப்படுறதுனால அண்டார்டிகாவை சுற்றில இருக்கக்கூடிய இந்த தெற்கு பெருங்கடல் வந்து அமிலமயமாதல் அப்படின்ற ப்ராசஸ்க்குள்ளே வந்து போகுது.
ம்.
அப்போ கடலில் வாழக்கூடிய உயிரினங்கள் இதனால் வந்து பாதிக்கப்படுது.
ஓகே.
இப்போ வந்து நம்ம நத்தை இந்த மாதிரி வந்து ஷெல்லு வைத்து இருக்கக்கூடிய உயிரினங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து கடுமையாக வந்து பாதிக்கப்படுது.
ம். ஆமாங்க. ஓகே.
அப்போ இது வந்து அந்த உணவு சங்கிலி இருக்கு இல்லையா, இப்போ கிரில் போன்ற வந்து சிறிய உயிரினங்கள், சின்ன சின்ன மீன்கள், இதெல்லாம் தான் பெண்குயினோ சீலோ திமிங்கலமோ சாப்பிடுது.
ம். ம். ஆமாம்.
அப்போ கடல் அமிலமயமாதல் மூலமாக இந்த உணவு சங்கிலி பாதிப்பு ஏற்பட்டு அந்த விலங்குகளுக்கு வந்து உணவு வந்து குறையுது.
ஆனா அங்க வந்து ரொம்ப ஆக்ரோஷமான மிருகங்கள்லாம் அப்படி எதுவும் இல்லைங்களா சார்?
அப்படி எதுவும் இல்லை, அப்படி வாழவே முடியாது இல்லை.
ஓகே. Okay, okay.
அங்கே வந்து ரொம்ப ரொம்ப கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட் அது.
ம்.
அங்கே உங்களுடைய மூவ்மெண்ட்டு, ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்து ரெஸ்ட்ரிக்டடாக தான் இருக்கும்.
Okay, okay.
ரெண்டாவது 6 மாதம் குளிர்காலத்தை வந்து நீங்கள் தாக்கு பிடிச்சி வாழணும். அதனால் வந்து நீங்கள் மற்ற இடங்களில் பார்க்கக்கூடிய விலங்குகளெல்லாம் அங்கே நீங்கள் வந்து பார்க்க முடியாது.
கரெக்ட்.
ஒரு வகையில் சொன்னால் கடலையும் பனியையும் சார்ந்து வாழக்கூடிய உயிரினங்கள் மட்டும்தான் வாழ முடியும்.
ம்.
அப்புறம் வந்து சூரிய ஒளியே இல்லைன்னாலும் தாக்கு பிடிச்சி வாழணும். அதிலிருந்து நுண்ணுயிர்கள் வந்து தோன்றணும். அதனால தான் வந்து ஆராய்ச்சியாளர்களுக்கு வந்து antarctica வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்து இருக்குது.
ஓகே.
அடுத்தது வந்து அண்டார்டிகாவில் வந்து மீத்தேன் வாயு வந்து நிறைய இருக்குது.
ம்.
அப்போ பனி உருகிறதுனால பனி அந்த மலைக்கு கீழே இருக்கிற மீத்தேன் இருக்கு இல்லையா, அது வந்து லீக் ஆகும்.
ம்.
மீத்தேன் லீக் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கார்பன் டை ஆக்சைடை விட 25 மடங்கு இது வந்து இதனுடைய இது வந்து அதிகம், வலிமை வந்து அதிகம்.
ஓகே.
அப்போ அந்த பசுமை குடில் வாயில வந்து இது வந்து இதுவும் சேருது, மீத்தேனை வந்து சேருது.
ம்.
அப்போ புவி வெப்பமயமாதல் வந்து தீவிரமாகுது.
ஓகே.
அதாவது பூமியில் மற்ற இடங்களில் வந்து எப்படி வெப்பமயமாகுதோ அது அண்டார்டிகாவை பாதிக்குது.
ம்.
அண்டார்டிகாவை பாதிக்கும் போது அண்டார்டிகாவை கீழே இருக்கிற மீத்தேன் வாயு வெளியே வந்து அந்த வெப்பத்தை வந்து அதிகமாக்குது.
ஓகே.
அடுத்தது வந்து சீ லெவல் வந்து ரைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து அண்டார்டிகாவில் உள்ள பனித்தட்டுகள் இருக்கு இல்லையா, அது மொத்தமும் உருகிடுச்சு அப்படின்னு சொன்னால் உலகத்தில் வந்து கடல் மட்டம் வந்து 58 மீட்டர் உயரும்.
ஆமாங்க. சீ லெவல் ரைஸ் ஆயிரும். ஐயோ!
58 மீட்டர் உயர்ந்தால் என்ன ஆகும்?
மூழ்கிரும்.
இப்போ நம்ம சென்னை இருக்குது, சென்னையில் வந்து மெரினா பீச் இருக்குது.
ஆமா.
மெரினா பீச்சுக்கும் நம்ம நிலத்துக்கும் வந்து உயரம் எவ்வளோ இருக்கும்?
ஒரு சின்ன ஒரு இன்ச்சஸ் தான் இருக்கும்.
ஒரு 3 மீட்ரு, 3-4 மீட்ரு இருக்குமா?
ஆமாமா. ஆமா, ஆமா, ஆமா.
அவ்வளோதான் இருக்கும். இப்போ 68 58 மீட்ரு உயர்ந்துச்சுன்னு வச்சுங்க, அப்புறம் வந்து இப்போ உலகத்தில் வந்து எதுவுமே மிஞ்சாதுன்னு சொல்லலாம்.
ம். கரெக்ட், கரெக்ட்.
இமயமலை மாதிரி வந்து உயரமான சிகரங்கள் இருக்கிறது மட்டும்தான் கடலை விட வந்து அதிகமாக உயர்ந்திருக்கும்.
ம். கரெக்ட்.
இப்படி ஒரு கணக்கு வந்து சொல்கிறாங்க. இப்போ ஆண்டுக்கு 3.4 மில்லிமீட்டர் வந்து சீ லெவல் வந்து உயருது.
ம்.
இப்போ 2100 வந்து இது 1 மீட்டர் உயரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 1 மீட்டர் உயர்ந்தாலே உலகத்தில் இருக்கக்கூடிய பல கடற்கரை நகரங்கள் வந்து மூழ்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கரெக்ட்.
இது வந்து அப்போ வந்து கடல் மட்ட உயர்வு வந்து ஒரு பிரச்சனை. அடுத்தது வந்து காலநிலைகளினுடைய மாற்றம் இருக்கு இல்லையா?
ம்.
இப்போ அண்டார்டிகாவை சுற்றி வந்து அண்டார்டிகாவினுடைய ஒரு நீரோட்டம் வந்து ஒன்று சுற்றி வருது.
ஓகே.
அந்த நீரோட்டம் வந்து என்ன செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடக்கிலிருந்து வரக்கூடிய வெப்பமான நீரை வந்து தடுத்து அண்டார்டிகாவை வந்து ஒரு காம்பவுண்ட் வால் மாதிரி அந்த நீரோட்டம் வந்து காப்பாற்றுது.
ஓகே.
அது antarctica சர்க்கம் போலார் ஸ்ட்ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த நீரோட்டம் வந்து இன்றைக்கி வந்து அது ஒரு வினாடிக்கு ஒரு மணிக்கு வந்து 4-5 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து அது ஓடுது.
ம்.
இப்போ இந்த புவி வெப்பமயமாதல் காரணமாக இந்த நீரோட்டம் வந்து பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் இந்த காம்பவுண்ட் வால் உடஞ்சி